வணக்கம் நண்பர்களே, நான் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. மிகவுமே இன்றைக்கி டிலே ஆகிடுச்சு சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக. நேற்று கொஞ்சம் நிறைய வீடியோஸ் எல்லாத்துக்கும் ரெடி பண்ணவே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு தூங்கவும். சரி, இன்றைக்கி மேட்சுக்கான ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான், எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு போட்டி. உலகமே ஒரு உலகத்தில் இருக்கிற எல்லா கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் எப் ஒரு விருந்தாக அமையிறது இந்த மேட்ச் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். விருந்து அப்படின்னா தினமும் கிடைக்காது, எப்போவாச்சும் ஒரு டைம் தான் கிடைக்கும். அதுபோல் தான் இதுவும். எல்லா நாட்டுக்கூடயும் நம்ம எப்பவுமே ஒரு சீரீஸை வந்து மேற்கொள்வோம். பட் இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னா மட்டும்தான் இந்த உலகக்கோப்பை பெரிய பெரிய ட்ராஃபீஸ் இருக்கிற அந்த மேட்சஸில் மட்டும்தான் நம்ம இவங்க கூட சந்திக்கவே முடியும். ஓகேங்களா? சரி, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான், ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணியும் முகமது ரிஸ்வான் தலைமையில் பாகிஸ்தான் அணியும் கிளம்புறாங்க. கண்டிப்பாக இது ஒரு க்ளோஸ் மேட்ச் தான். ஓகேங்களா? இந்த க்ளோஸ் மேட்ச்சில் டாஸை யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் அணி டாஸ் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இந்தியன் டீமில் ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், அக்ஷர் பட்டேல், முகமது ஷமி, குல்தீப் யாதவ் இவங்களாம் சூஸ் பண்ணலாம். ஜடேஜா அவர்கள் ஒன்று அல்லது இரண்டு விக்கெட்டுகள் ஏற்ப எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. பேட்டிங் வந்தனாலும் ஒரு டீசெண்டாக ஒரு இது இன்னிங்ஸ் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாகிஸ்தான் டீமில் பாபர் அசாம், இமாம் உல் ஹக், உஸ்மான் கான், ஆகா சல்மான், மன்னிக்கும் உஸ்மான் கான் இல்லை, முகமது ரிஸ்வான் முகமது ரிஸ்வான் ஆகா சல்மான், ஷஹீன் ஷா அஃப்ரிடி, நசீம் ஷா, ஹாரிஸ் ரஃப் இவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு க்ளோஸ் மேட்ச்சு தான். நீங்கள் ஒரு சிக்ஸ் ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ் இந்த காம்பினேஷனில் போனீங்கனாலே உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு ஒன் சைடாக வந்து டீம் வந்து மேக் பண்ண வேண்டாம். இந்த காம்பினேஷனில் நீங்கள் டீம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் கேப்டன் விசியாக நீங்கள் யார் யாரை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்ரேயஸ் ஐயர் அவரை வந்து நீங்கள் கேப்டனாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது முகமது ஷமி அவரை வந்து ஒரு கேப்டனாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். தென் முகமது ரிஸ்வான் அவரை வந்து நீங்கள் கேப்டனாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஷஹீன் ஷா அஃப்ரிடி அவரையும் கேப்டனாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆகா சல்மான் அவரையும் நீங்கள் கேப்டனாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த அஞ்சு பேர் சொல்லியிருக்கேன். இவங்களே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கேப்டன் விசியாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்களாம் வந்து ட்ரீம் டீமில் கன்ஃபார்ம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ். ஓகேங்களா? இதான் நம்ம கணிப்பு.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம நிறைய வீடியோஸ் நிறைய ப்ரொவைட் பண்ணுறோம். பட் உங்கள் நாலேஜை நீங்கள் நல்லா இன்க்ளூட் பண்ணி நீங்கள் அழகாக ஒரு டீம் மேக் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஏன்னா ஒரு ஐ பிக் பிளேயரை வந்து ட்ரா பண்ணும்போது உங்கள் டீம் வந்து எஸ்எல்ல கண்டிப்பாக வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். யாரை கேப்டனாக சூஸ் பண்ணுறோம் அப்படின்றது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி நீங்கள் ஷோராக வந்து களம் இறங்குனீங்க அப்படின்னா நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி உறுதியாக இருக்கும் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலில் எல்லா லிங்க்கும் இருக்கும். டெலிகிராம் சேனல் லிங்க்குக்கே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக நிறைய அப்டேட்ஸ் அதில் வரும். கேப்டன் விசி டெமோ டீம்ஸ் நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் தான் வழங்கிட்டு இருக்கோம். டெலிகிராம் சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் நம்மளால் வீடியோ போட முடியல அப்படின்னாலும் டெலிகிராம் சேனலில் தான் நம்ம எல்லா அப்டேட்ஸும் தந்துன்னு இருக்கிறோம். ஸோ டெலிகிராம் சேனலை பாருங்கள். சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தருங்கள். நன்றி, நன்றி.